அன்பு உறவுகளுக்கு வணக்கம். பெருமிழலை குறும்ப நாயனாருடைய 1155வது குரு பூஜை காண வந்திருக்கும் பக்த கோடிகளை வருக வருக என வரவேற்கிறது அகில இந்திய குருபகவுடா சங்கம் நிறுவன தலைவர் லயன் ஜி ராஜா. வாங்க வீடியோக்குள்ளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த முழு வீடியோவை கண்டுகளிங்க.
காதலின் கொங்கை பொங்க பொன்திரு சுண்ணமிடி சின்னமே.
புகழ்ந்து தித்திக்க வல்ல
கோழை பிறபரு தாண்டு கொண்ட கூத்தனை நாதழும் வீரவழ்தி வாழ தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம்
ஆடிவிண்ணே தேவர் கண்ணாவில கண்டறியா செம்மலர் பாதங்கள்
சின்னமிடி சின்னமே. மருமின் மரும் அன்று கோநகமாகம் நஞ்சொல்டல் பாடி பொன்திரு சுண்ணமிடி சின்னமே.
அயன்மலை கொண்டு சென்றாரல் பாடி அருங்கங்கை இருந்து அரித்தல் பாடி அயன்தன்னை கொன்றுரி கோத்தல் பட்டமலர் கொண்டை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென்தில்லை பாடி சித்தம் வளர்த்தெங்கள் செல்வம் பாடி
சத்தியமசன கட்சி பாடி கங்கணம் பாடி கவைத்தகை மேல் இட்டில் நாடு மரபம் பாடி ஈசற்கு சொன்ன சின்னமே.
வேதமும் வேள்வியும் ஆகினார்க்கு மெய்மையும் பொய்மை
ஆடப்ப சொன்ன சின்னமே, ஆடப்ப சொன்ன சின்னமே, ஆடப்ப சொன்ன சின்னமே.
பலம்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் All India Kurubagowda Sangam நிறுவன தலைவர் லயன் ஜி ராஜா மற்றும் தமிழ்நாடு ராஷ்டிரிய சமாஜ் கட்சியின் மாநில தலைவராகவும் பொறுப்பு வகித்து கொண்டிருக்கிறேன். இந்த பெருமிழலை குறும்ப நாயனாருடைய மகா குரு பூஜையை காண்பதற்காக பல ஆண்டுகள் நான் தவம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஸோ இந்த தடவை இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். திரு கௌதம் அவர்கள் தான் என்னை வந்து இந்த இடத்துக்கு வந்து வாங்கண்ணே போகலாம் அப்படின்னு சொன்னார். அவருடைய சார்பாக நானும் வந்துட்டேன். ஆனால் பார்க்குறதுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த அவ்வளோ நல்ல கூட்டம், நிறைய பேருந்துகள், பஸ்ஸு, காரு, விலை உயர்ந்த காரு, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொந்தக்காரங்களாம் வராங்க அப்படின்னும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கார் சுவாமிஜி. நம்முடைய பக்தர்களுக்கு, நம்முடைய இனத்துக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்தார். அதுவும் ரொம்ப பெருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சிவனடிகளார் அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுடைய பதிகங்கள் மற்றும் அந்த தாண்டிய ஆட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. இது பாருங்கள், அந்த காலத்தில் வந்து புறா கூண்டு கட்டி வச்சுருக்காங்க. இது எப்படி கட்டி ஒரு 1000 வருஷங்கள் இருக்கும் இந்த புறா கூண்டு. ஸோ அதாவது மனிதர்கள் மட்டும் வாழ்ந்தால் பத்தாது, அனைத்து ஜீவராசிகள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தில் சுண்ணாம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அது பழைய காலத்து சுண்ணாம்பு மாதிரி நம்மளுக்கு தெரியுது. சுண்ணாம்பு, செங்கற்கள் இதெல்லாம் பார்க்கும்போது பல ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா புறாவே வரக்கூடாதுன்ட்டு வலை போட்டுட்ருக்காங்க வீடுங்கள் எல்லாமே. அந்த காலத்துலலாம் ஓட்டு வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கூண்டெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா கிளிகள்லாம் வந்து அதில் உட்காரும், குஞ்சு பறிக்கும். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் குழந்தைங்களா இருக்கும்போது. பாருங்கள், பஸ்ஸு பஸ்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்துட்டு கோவை மாவட்டத்துலேருந்து நிறைய பேருந்துகள் வந்தது. அது போக இங்கே அன்னதானம் நடக்குது. மணிசங்கருடைய தலைமையில் சுரேஷ் அவருடைய புதுக்கோட்டை சார்பாக அவங்க வந்து ஒரு பக்கமாக அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் வந்து சாப்பிட்டேன். சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வடை, பாயாசம், கூட்டு, பொரியல் எல்லாமே போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எண்ணற்ற மகிழ்ச்சி அடைய வேண்டியதாக இருக்குது. இது வந்து கோவை மாவட்ட நிர்வாகிகள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பயங்கரமாக அவங்களும் வந்து குறும்ப நாயனாருடைய வருஷம் வருஷம் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காங்க மக்களுக்கு எல்லாமே. அதாவது நம்முடைய குழந்தைகள், பள்ளி குழந்தைகளுக்கு வந்து அவங்க வந்து அதிக மதிப்பெண் பெற்றவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கும் வகையில் நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, காசு கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதல் ப்ரைஸு, செகண்ட் ப்ரைஸு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைங்களை ஊக்குவிச்சிருக்காங்க பாருங்கள். அதான் பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அவங்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் வந்து thanks சொல்லிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட எவ்வளோ ஆயிரம் பேர் சாப்பிட்டாங்கன்னு தெரியாது. ஏன்னா சாப்பிட்டுட்டே இருக்காங்க எல்லாருமே. நிறைய வாகனங்கள் பார்த்தாலே தெரியுது பாருங்கள். எப்படி இருந்தாலும் ஒரு 1,00,000 பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து அந்த கோயில் நிர்வாகிகள், அந்த ட்ரஸ்ட்டுடைய நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே எல்லோரும் வரவேற்கிறாங்க. சொந்த பந்தத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து, அதாவது எண்ணற்ற மகிழ்ச்சி, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சாப்பாடு, பரிசுகள், குழந்தைகளை வந்து கல்வி ரீதியாக அவங்கள நல்லா ஊக்குவிக்கிற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க.
மற்றும் இங்கே MK Dandapani அவர்கள் அண்ணன் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நிறைய பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருக்காங்க. எல்லாமே நம்ம இனம்தான் இந்த கூட்டத்தில் இருக்கிறது எல்லாருமே. இவங்கெல்லாம் பார்க்கும்போது
அவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
இதில் வரானுங்க.
ம், ஆமாங்க.
உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பலதரப்பட்ட பேருந்துகளை பிடிச்சி பல அங்கங்கே சாப்பாடெல்லாம் போடும்போது ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தது உங்களெல்லாம் பார்க்கும்போது. உங்களுடைய பேரெல்லாம் எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் கோவை மாவட்டம் மட்டும் இருந்தது. பல கிராமங்கள் பேரை போட்டு நீங்கள் பதாவிகள் வந்து வச்சுருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நேராக வந்து உங்களை பார்க்குறேன். இருந்தாலும் அரசாங்கத்துக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கலான்ட்டு இருக்கேன். இந்த மக்களின் சார்பாக வந்து பேருந்துகள், அதாவது கனரக வாகனங்கள் வரக்கூடிய அளவுக்கு வந்து செல்லக்கூடிய அளவுக்கு பேருந்து அது ரோடை வசதி பண்ணி கொடுக்கணும் மெயினாக. அது இல்லாமல் கழிவறைகள் வந்து செஞ்சு கொடுக்கணும். தண்ணீர் வசதி கூட கிடையாது அந்த இடத்துல வந்து. அவங்க எங்கேருந்தோ ட்ரம்மில் அதுலேருந்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. நிறைய மக்கள் வந்து பாட்டில்ஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த காசில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து அரசாங்கம், இந்த ஆட்சியாளர்களும் இந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் கவனத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு ஏதுவான சாலை வசதி செஞ்சு கொடுக்கணும், பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி கியூ லைன்லலாம் போகும்போது அவங்களுக்கு நல்ல வசதி பண்ணி கொடுக்கணும். அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் வந்து அங்கே யாருன்னா வேலண்ட்ரிஸ் போட்டு சீக்கிரமாக தரிசனம் பண்ணி வெளியே அனுப்பி விடணும் பக்தர்களை. ஸோ நிறைய குறைபாடுகள் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த குறைபாடுகளெல்லாம் வந்து நம் மாநில அரசு வந்து கவனத்தில் கொண்டு பொதுமக்கள் கூடுகின்ற இடங்களில் வந்து கழிவறைகள், தண்ணீர் வசதியும் சாலை வசதியும் செய்து தர வேண்டும் என்று இந்த விழாக்குழு சார்பாக, ராஷ்டிரிய சமாஜ் கட்சியின் சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன். வருகின்ற கால ஆண்டுகளில் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் கவனத்தில் கொண்டு பக்தர்களுக்கு ஏதுவான முறையிலே செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ராஷ்டிரிய சமாஜ் கட்சி. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது இந்த வீடியோலாம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
4701, 4701 ஒரு தரம், 701 ரெண்டு தரம், 4701 மூணு தரம், ஏலம் இனிதே விடப்பட்டது.
601 கேள்வி. குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இதை வாங்கி கொண்டு இனிப்பு வெள்ளம், பேபி ட்ரெஸ், பேபி ட்ரெஸ்.
பாப்பா, இந்த விரல், இந்த விரல்.